காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 127. ஒற்றையடி பாதை. இன்னார் இன்ன காலத்தில் ஏற்படுத்தினார்கள் என்றே தெரியாமல் நம்முடைய ஆச்சாரங்கள் வந்திருக்கின்றன. ராமானுஜர், மத்வர், சைத்தன்யர் என்று நமக்கு பெயர் தெரிந்தவர்கள் ஓரொரு காலத்தில் ஏற்படுத்தின சம்பிரதாயங்களில் இருப்பவர்களும் பின்பற்றுகிற ஆச்சாரங்களில் பெரும்பாலானவை இப்படி காலம் தெரியாததாக, கர்த்தா தெரியாதவராகத்தான் இருக்கின்றன. மற்ற மதங்களைப் பற்றி திட்டவட்டமாக இன்னார் இன்ன காலத்தில் ஏற்படுத்தின ஆச்சாரம் என்று தெரிவது போல நமக்கு இல்லை. அந்த மதங்கள் இந்த என்ஜினியர் இந்த வருஷத்திலே போட்டார் என்று சொல்லக்கூடிய தார் ரோடுகள் மாதிரி இருக்கின்றனவென்றால் நம் மதம் இது ஒற்றையடி பாதை மாதிரி இருக்கிறது. ஒற்றையடி பாதையை யார் எப்போது போட்டார்கள் சொல்ல தெரியவில்லை. மேல் பார்வைக்கு தார் ரோடு உசத்தியாய் இருக்கிறது. ஆனால் யோசனை பண்ணி பார்த்தால் தார் ரோட்டை விட ஒற்றையடி பாதைதான் பல விஷயங்களில் மேல் என்று தெரிகிறது. தார் ரோடும் கொண்டு விடாத இடத்துக்கு இந்த ஒற்றையடி பாதை தானே கொண்டு சேர்க்கிறது. ஜனங்கள் நடக்க நடக்க தார் ரோடு ரிப்பேர் ஆகி வருஷா வருஷம் மராமத்து பண்ண வேண்டியிருக்கிறது. ஒற்றையடி பாதையோ நடக்க நடக்கத்தான் இன்னும் நன்றாக ஆகிறது. ரிப்பேர் என்ற பேச்சே கிடையாது. அதே போல ஆக்சிடென்ட்டும் தார் ரோட்டில் தானே அன்றி ஒற்றையடி பாதையில் உண்டோ? மேலே வழி இல்லை என்று பிளைண்ட் அலேயாக சிலர் தார் ரோடு மொட்டையாக முடிகிற மாதிரி எந்த ஒற்றையடி பாதையாவது முடியுமா? நன்றாக திறந்துவிட்ட மார்க்கம், கூட்டம் கூட்டமாக பூர்வீகர்கள் போயே புல் பூண்டு இல்லாமல் பாலிஷ் ஆன மார்க்கம், ஆக்சிடென்ட்டே இல்லாத மார்க்கம். தார் ரோடு மாதிரி பார்க்க பகட்டு இல்லாவிட்டாலும் பரம சௌகரியமாக நிதானமாக கால்நடையிலேயே பரமாத்மாவிடம் கொண்டு விடுகிற மார்க்கம். இப்படிப்பட்ட ஒற்றையடி பாதைதான் நம்முடைய பூர்வாச்சாரம். தார் ரோடானால் கார் சவாரி பண்ணி விரைவில் போய் சேர்ந்து விடலாமே என்றால், ஒற்றையடி பாதையிலோ அப்படி சுற்றி கொண்டு போகாததால் குறுக்கு வழியில் நடந்தே அதே நேரத்தில் ஆக்சிடென்ட் எதுவும் இல்லாமல் போய் சேர்ந்து விடலாம். ரோடே போட முடியாத இடங்களில் காட்டிலே மலையிலே கூட இதுதான் மார்க்கமாக இருக்கிறது.